അലിഫിന്റെ പൊരുളായ നാ.
அகமது ரிஃபாயி அவர்களுடைய மகளார் ரஸ்மியா.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
மஸ்ஜிதுக்குள் நுழையும் போது ஓதும் துஆ.
அல்லாஹும்ம அஃப்தஹ்னி அப்வாப ரஹ்மதிக.
துஆவின் ஆரம்பத்திலும் முடிவிலும் சில சமயம் இடையிலும் இணைத்துக் கொள்ள வேண்டிய துஆ.
ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனா வ ஃபில் ஆகிரத்தி ஹஸனதா வ கினா அஸாபன்னார்.
ஆடையை கழற்றும் போது ஓதும் துஆ.
பிஸ்மில்லாஹில்லதி லா இலாஹ இல்லா ஹுவ.
கழிவறைக்குள் செல்லும் முன் ஓதும் துஆ.
அல்லாஹும்ம இன்னி அஊது பிக்க மினல் குப்ஸி வல் கபாயிசி.
தூங்கி எழுந்ததும் ஓதும் துஆ.
அல்ஹம்துலில்லாஹில்லதி அஹியானா பஅதமா அமாதானா வ இலைஹின் நுஷூர்.
கபரஸ்தானுக்கு செல்லும் போது ஓதும் துஆ. கபரஸ்தானுக்கு அஸ்ஸலாமு அலைக்கும் யா அஹ்லல் குபூர். தூங்கும் முன் ஓதும் துஆ.
அல்லாஹும்ம பிஸ்மிக அமூது வ அஹ்யா.
மழை பெய்யும் போது ஓதும் துஆ. மழை பெய்யும் போது ஓதும் துஆ. நோயாளியை விசாரிக்க சென்றால் அவர்களுக்கு ஆறுதல் கூறி நோயாளியின் நெற்றி அல்லது வலியுள்ள இடத்தில் கை வைத்து ஓத வேண்டிய துஆ.
அல்லாஹும்ம அதிஹிப் அல்பஅஸா ரப்பின் நாசி இஸ்ஃபிஹி வ அன்த சாஃபி லா ஷிஃபாஅ இல்லா ஷிஃபாஉக வாதிக ஷகுமா.
சாப்பிடும் போது இடையிடையே ஓதும் துஆ.
பிஸ்மில்லா வாலா பரக்கத்துல்லா. அஸ்ஸலாமு அலைக்கும்.